At the end, see who is winning. csk ரெண்டு கன்சிக்யூட்டிவ் மேட்சஸாக பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஸோ உங்ககிட்ட நிறைய கேள்விகள் இருக்கும் அண்ட் அதை ஒன்றொன்னா கேட்க ஆரம்பிங்க.
csk பேட்டர்ஸ் ஃபர்ஸ்ட் பவர் பிளேல என்ன மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாங்க அப்படிங்கறத நம்ம தெளிவாகவே பார்த்தோம். csk பேட்டர்ஸ் ஃபர்ஸ்ட் பவர் பிளேவை சுத்தமாக யூஸே பண்ண மாட்டாங்க. அவங்களுடைய இன்டென்ட்லெஸ் அப்ரோச் சிஎஸ்கேவுக்கு ஒரு பாதகமா அமையுது அப்படிங்கிறது நமக்கே தெரியுது. அண்ட் ராகுல் திரிபாதியை பிளேயிங் 11குள்ள இன்க்ளூஷன் பண்ணி எந்த ஒரு பயனும் அளிக்காத மாதிரி இருக்கு. ஸோ இதை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன ஷியாம்?
ராகுல் திரிபாதி ஆர்ஆருக்கு எதிரான மேட்ச்ல ஃபர்ஸ்ட் 10 பால் டான்ஸ் மட்டுமே ஆடினார் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. பட் அதுக்கப்புறம் ஒரு ரீசனபிள் ப்ராமிஸை பார்த்தீங்கன்னா ஷோ பண்ணாரு. பட் ராகுல் திரிபாதி csk அணிக்கு ரைட் ஃபிட்டா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பா இல்லை அப்படின்றது எங்களோட ஒப்பீனியன். ராகுல் திரிபாதி பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரெசிவ் பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட் ஆட தான் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் அமைச்சிருக்காங்க csk மேனேஜ்மெண்ட். பட் அதை தவிர எல்லாமே பார்த்தீங்கன்னா ராகுல் திரிபாதி பண்றாரு. ஸோ கண்டிப்பா ராகுல் திரிபாதிக்கு பதிலாக ஷேக் ரஷீத் மாதிரியான பிளேயரை ட்ரை பண்ணலாம். அண்ட் ஆல்சோ ஷேக் ரஷீத் பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கைக்வாட்டோட ஒரு காப்பி மாதிரி தான். ஆந்திரா பிரீமியர் லீக்ல பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை இயர் ஆன் இயர் பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்துறாரு. ஸோ ஷேக் ரஷீத் வந்தா csk அணிக்கு வலு சேர்க்கும் அப்படின்ற எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை.
இன்னொரு மேஜர் கன்சர்னா கண்டிப்பா நம்ம வந்து csk உடைய மிடில் ஆர்டரை சொல்லலாம். Because ஒரு மேட்ச்ல 180+ டார்கெட் அண்ட் இன்னொரு மேட்ச்ல 190+ டார்கெட் இப்படின்ட்டு லாஸ்ட் டூ மேட்சஸ் நம்ம ஒரு ஹியூஜ் டார்கெட்ஸ் நம்ம சேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. பட் csk உடைய மிடில் ஆர்டர் எந்த விதத்திலையும் ஸ்டெப் அப் பண்ண மாதிரியும் தெரியல, ஆஸ் வெல் அஸ் கேமை முன்னோக்கி கொண்டு போன மாதிரியும் தெரியல. ஸோ csk உடைய இந்த மிடில் ஆர்டர் இவங்களுடைய பர்டிகுலர் அப்ரோச் எப்படி நமக்கு கேமை காஸ்ட் பண்ணிருக்கு, ஆஸ் வெல் அஸ் ms dhoniயுடைய batting position number 7, number 8, number 9 இப்படின்ற ஒரு மாதிரி இன்கன்சிஸ்டாகவும் ஒரு மாதிரி ரொட்டேட்டிங்காகவும் இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
csk அணியோட பவுலர்ஸ் இது வரைக்கும் ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா இந்த சீசன்ல வெளிப்படுத்திருக்காங்க. பட் பேட்டர்ஸ் ஸ்டெப் அப் பண்ணி ஆகணும். More importantly middle order batters பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டெப் அப் பண்ணி ஆகணும். Because top order அதிகபட்சமான ப்ரெஷரை ஆப்போனன்ட் டீமோட பவுலர்ஸ் மேல போட மாட்டேன்றாங்க. ஸோ மிடில் ஆர்டர் மேல தான் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமான ரிலையன்ஸ் பார்த்தீங்கன்னா வருது. அண்ட் ஆர்சிபி மேட்ச்ல பார்த்தீங்கன்னா தீபக் கூட ஒரு ரொம்பவே மோசமான நாக் ஆடினாரு. அண்ட் ராகுல் திரிபாதி பார்த்தீங்கன்னா ஃபார்ம்ல இல்லை. ஸோ அவங்களுக்கு பதிலாக விஜய் சங்கரை கொண்டு வந்தாங்க. விஜய் சங்கரும் பார்த்தீங்கன்னா ஆர்ஆருக்கு எதிரான மேட்ச்ல ஒரு சிக்ஸ் அடிச்சாரு. பட் அடுத்த பாலே பார்த்தீங்கன்னா அவுட் ஆனாரு. அண்ட் மிடில் ஆர்டர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்கன்சிஸ்டண்டா தான் இருக்காங்க. சிவம் துபேயும் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ண மாட்டேங்கிறாரு. ஸோ கண்டிப்பா csk அன்னைக்கு மிடில் ஆர்டர் வந்து ஒரு கன்சர்னாக தான் இருக்கு. கண்டிப்பா இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. அண்ட் ரவீந்திர ஜடேஜாவுமே பார்த்தீங்கன்னா பழைய மாதிரி ஹார்ட் ஹிட்டிங் பார்த்தீங்கன்னா பண்ண மாட்டேன்றாரு. சிங்கிள் அண்ட் டபுள்ஸ் அவரால் ஈஸியாகவே எடுக்க முடியுது. But 4 and sixes more often அவர் எடுக்க மாட்டேன்றாரு. ஸோ அது ஒரு மேஜர் கன்சர்ன். அண்ட் நம்ம தலை தோனியோட பேட்டிங் ஆர்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம தலை தோனிக்கு ஒரு நீ இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு. அண்ட் நம்ம தலை தோனினால பார்த்தீங்கன்னா 20 ஓவர்ஸ் கீப்பிங் பண்ணி ஒரு 10 ஓவர்ஸ் அட் பேட்டிங் பண்ணால் கண்டிப்பாக அவருடைய அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதன் காரணத்தில் நம்ம தலை தோனி 10 ஓவர் கண்டினியூஸாக ஆட முடியாது. பட் ஆர்ஆர் மேட்ச் மாதிரி ஒரு 15th ஓவரோ இல்லை 14th ஓவரோ ஸ்டெப் அப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கு அப்படின்னு ஸ்டீஃபன் ஃபிளமிங்கே சொல்லியிருக்காரு. அண்ட் ஆல்சோ நம்ம தலை தோனியும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பேட்டிங் டச்சில் தான் இருக்காரு. ஸோ கண்டிப்பாக தலை தோனி மேலே அவ்வளோ பெரிய குறை சொல்ல முடியாது. பட் ஆர்சிபி மேட்ச்ல கொஞ்சம் ஸ்டெப் அப் பண்ணி முன்னாடி வந்திருக்கலாமோ அப்படின்னு எங்களுக்கும் தோணுச்சு.
இதை கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கு. But it's high time to ask, because Ravichandran Ashwin last 3 ஃபிக்சர்ஸ்லையும் playing லெவனில் ஒரு பார்ட்டாக இருந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஓரளவுக்கு எஃபிஷியன்ட்டாகவே தெரிஞ்சாரு. பட் லாஸ்ட் 2 மேட்சஸ் ரொம்பவே கன்சர்னிங்காக காணப்படுறாரு. நிறைய ரன்ஸ் லீக் பண்ணியிருக்காரு. பர்டிகுலர்லி ஆப்போனன்ட்ஸ் அவர் வந்து டாமினேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஸோ ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு பதிலாக ஒரு யங் ஃபாஸ்ட் பவுலரான அன்ஷுல் கம்போஜை நம்ம உள்ள கொண்டு வரலாமா? அண்ட் பிளேயிங் லெவனில் என்ன மாதிரியான ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துவார் அவர்?
இதை csk அணி லுக் ஃபார்வர்ட் பண்ணலாம். Because Ashwin பார்த்தீங்கன்னா பேட்டிங்லேயும் அவ்வளோ பெருசாக கான்ட்ரிபியூட் பண்ணுறது இல்லை. அண்ட் பவர் பிளேலையும் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற அவுட்புட் அஸ்வின் கிட்டேருந்து வர மாட்டேங்குது. ஸோ கண்டிப்பாக அன்ஷுல் கம்போஜை நம்ம பவர் பிளே ஸ்பெஷலிஸ்டாக பார்த்தீங்கன்னா டீமுக்குள்ளே கொண்டு வரலாம். அன்ஷுல் கம்போஜ் டீமுக்குள்ளே வந்தால் பவர் பிளே ஓவர்ஸை பார்த்தீங்கன்னா அவரும் கலீலும் பார்த்துப்பாரு. அண்ட் ஆல்சோ அன்ஷுல் கம்போஜ் பார்த்தீங்கன்னா டெத் ஓவர்ஸ்லையும் டீசெண்டாக போடுற எபிலிட்டி இருக்கு. ஸோ கண்டிப்பாக அன்ஷுல் கம்போஜ் டீமுக்குள்ளே வந்தா டீம் கண்டிப்பா வலு சேரும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஸோ csk அணி அடுத்ததா டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு எதிராக ஏப்ரல் 5 அன்னைக்கு மேட்ச் விளையாட போறாங்க. அண்ட் அந்த பர்டிகுலர் மேட்ச் ஜெயிக்க csk எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி மற்றும் பிளேயிங் லெவன் வகுக்கணும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.